வாங்க, வாங்க, வாங்க. வேலுமுருகா, அப்படியே லைனா நின்னுடு. ஐயா, வாங்க ஐயா, வாங்க.
போட்டுக்கோங்க, செருப்பு போடுங்கம்மா.
கோயில் விஷயத்துக்கு தான் போடக்கூடாது, கொடியில எல்லாம் ஷூலாம் போட்டுக்கலாம். இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் ஐயா பேசலாம்ல. நம்முடைய 79வது சுதந்திர தின விழாவிற்கு வர இருந்திருக்கிற நம்முடைய மதிப்பு மிகுந்த பெரிய அவர்களையும் மட்டக்காட்டை அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த 79வது சுதந்திர தின விழாவிற்கு நம்முடைய ஒர்க்ஸ் கமிட்டி திரு சண்முகவேல் அவர்கள் தலைமையேற்று கொடுக்கும்படியும், பரமன் மற்றும் ராஜேந்திரன் மற்றும் புதிய நிர்வாகி கார்த்திக் அவர்கள், வெல்டர் சாமிநாதன் அவர்களும் ராஜேந்திரன் அவர்களும் கனகராஜ் அவர்கள் முன்னிலை வகித்து தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது ஒர்க்ஸ் கமிட்டி தலைமையிலே நமது மூத்த காங்கிரஸ்காரர் வெல்டர் சாமிநாதன் அவர்கள் தொட்டு கொடுத்து நம்ம இந்திய தேசிய கொடியினை நமது மாண்புமிகு பெரிய அவர்கள் ஏற்றி வைத்து, மட்டக்காட்டையா மற்றும் பெரிய அவர்கள் ஏற்றி வைத்து ஏற்றுவார்கள். இரு இரு, நான் ஃபர்ஸ்ட் இருங்க, இருங்க, ஏற்றிடாதீங்க. இரு இருங்க, ஃபர்ஸ்ட் தமிழ் தாய் வாழ்த்து.
அதுதான் சொல்றேன்.
இருங்க, அவருக்கா பரவாயில்ல.
அவுத்து வச்சுக்கிட்டு.
முதல்ல நிகழ்ச்சி தொடங்கும் போது முதலில் தமிழ் தாய் வாழ்த்து. நீராரும் கடல் கடத்த நிலமடந்த
எழிலழகும்
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழினங்கே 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 உன் சீரிழமை சிரமிழந்து செயல் மறந்து
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நமது இந்திய தேசிய கொடியினை நமது மட்டக்காட்டை அவர்களும் நமது பெரிய அவர்களும் ஏற்றுக் கொடுக்குமாறு உங்கள் அன்போடு உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க சாமி.
அதை கொஞ்சம் மேல போனது இதை எடுத்துருங்க, லெஃப்ட் ஹேண்ட்.
அந்த கயிறுக்கு மேல போட்டு, கயிறுக்கு மேல போட்டு.
மகாத்மா காந்திக்கு மகாத்மா காந்திக்கு, ஜவஹர்லால் நேருக்கு, இந்திரா காந்திக்கு, இந்திரா காந்திக்கு.
ஜெய்.
நீங்க சுத்திருங்க என்ன.
அவ்வளோதான், கட்டி விடுங்க.
எல்லாம் அங்கிட்டு போயிருங்க என்ன.
வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
ஆ, அங்கிட்டு போயிருங்க.
அதை எடுக்காத.
இனிப்பு யாருன்னா வாங்குறா?
இனிப்பு வந்து
கொஞ்சம் ஒரு மேலே.
மலையில நனைஞ்சு போயிரும்ல.
இல்ல இல்ல, போதும் போதும் போதும்.
கையில பிடிச்சிருக்கீங்களா?
சாக்லேட் இல்லை, எல்லாம் அட்டைப்பெட்டி அட்டைப்பெட்டியில இருக்கு காத்தி.
என்ன கிடக்கு? இல்ல, எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ராதண்ணா இங்கிட்டு வாங்க, மேல வாங்க.
அதான் வரேன்.
நாகராஜ்
சரி. இல்ல, அதான் சாயந்தரம் தான் இறக்கணும்.
இல்ல பரவட்டுமா?
சாயந்தரம் தான் இறக்கணும்.
நனைஞ்சனால என்ன?
இல்ல இல்ல, நனையக்கூடாதுங்க. சாயந்தரம் நனையக்கூடாது.
நனையக்கூடாது, இறக்க சொல்லிட்டாங்க
தேசிய கொடி,
ஓ,
ஐயா. அரை மணி நேரத்துல இறக்கிருங்கன்ட்டாங்க.
தேசிய கொடி நனையக்கூடாது. ஏத்துற இல்ல இல்ல இல்ல, 5 மணிக்கு இறக்கிடணும்.
நனைஞ்சு அப்படி தொங்கும் இல்லைங்க,
5 மணிக்கு தான் இறக்கணும்.
5 மணிக்கு இறக்கிடணும். அதுக்கு மேல நனையக்கூடாது. எங்க ரயில்வே ஸ்டேஷனு எந்த இடத்துல பார்லிமெண்ட்லயே இறக்கிடுவாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு இறக்கிடுவாங்க.
அது 5 மணி வரை இருக்கணும்ல.
5 மணி இறக்கணும். அதுக்கு பிறகு நனையக்கூடாது.
நனையக்கூடாது.
மேக்சிமம் நனையக்கூடாது.
அதுதான் சொல்றேன்.
6 மணிக்கு 5:01 கூட நனையக்கூடாது.
கொடி தொங்கக்கூடாதுங்க, அதனால இறக்க சொல்லிட்டாங்க.
ஆமா.
அது இப்போ டிவியில் சொன்னாங்க, அரை மணி நேரத்தில் இறக்கிருங்க, தொங்குற மாதிரி இருந்தால் இறக்கிருங்கன்ட்டாங்க.
சரி.